ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலையில் எந்திரிச்சு ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு சமைக்க வந்தாச்சு. பசங்களுக்கு வந்து லஞ்சு செஞ்சிட்ருக்கேன். நம்மளுக்கு காலையில் எழுந்திரிச்சாவே டீ ஞாபகத்துக்கு வந்துடுது, அதனால் டீ போட்டுட்ருக்கேன். வாஷ் பேசனில் வந்து பாத்திரம்லாம் விளக்கியாச்சு, எடுத்தாச்சு. அரிசி ஊற வச்சுருக்கேன், சமைக்கணும். அதுக்காக தான் அவரைக்காய் பொரியல் தாங்க. நம்ம வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். அவரைக்காய் பொரியல் வந்துட்டுருக்கட்டும். கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், தக்காளி வெங்காயம்லாம் எடுத்து நறுக்கி வச்சிடலாம். அவரைக்காய் வந்து ரெடி ஆகி தேங்காய் பூ போட்டு ரெடி பண்ணி இறக்கி வச்சிடலாம். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஒரு வேலை முடிஞ்சிருச்சு. பசங்களுக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். லஞ்சு கத்திரிக்காய் சாதம் தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. சிம்பிளாக தான் வெங்காயம் தக்காளி வெட்டி போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காயை போட்டு வதக்கிட்டு நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூளவே நான் போட்டுருவேன். சாம்பாருக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த குழம்பு மிளகாய் தூளவே நான் போட்டுருவோம். என்ன வீடியோ அப்லோட் பண்ணுறேனே தெரிலைங்க, அதனால தான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோ. உங்களுக்கு என்னோடய சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் வதங்கிருச்சு. நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூள் தான் போடுவேன். லைட்டாக அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா சாயந்தரம் வந்து கேட்டால் இதுவே காரமாக இருக்குமா சாப்பிட முடியலன்னு சொல்லுவாங்க. அதனால தான் கொஞ்சம் நான் போட்டு போட்டாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சிட்டோம், ஊற்றி வச்சிட்டா வெந்துடும். வந்து பசங்களுக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, அதனால் இதை வந்து கொஞ்சம் லைட்டாக சுடுது சூடில் வாட்டிட்டு அந்த தலையை வந்து அதுலேருந்து சாறு வரும். அந்த தலையிலேருந்து கற்பூரவள்ளி தலையிலேருந்து சாறு வரும். அதை கொடுத்துட்டோம்னா சளி போயிடும். வந்து கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றி கொடுத்துடலாம். அவங்களாம் ரெடி கிளம்பிட்டுருக்காங்க. தோசை ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸை கட்டிடலாம். ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொய்யா பழம் தான். மதியம் வந்து சாம்பார் வச்சுக்கிட்ருக்கேன். அவங்கள கொண்டு போய் விட்டு வந்த முன்னாடி மதியம் இவ்வளோ பாத்திரம் இருக்குது. அங்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இங்கிட்டு வே பாத்திரம்லாம் விளக்கிட்டுருக்கேன். சாம்பாரும் ரசமும் தான் மதியத்துக்கு எங்களுக்கு. பாத்திரம்லாம் விளக்கி எடுத்தாச்சுங்க. கிச்சனும் ஓரளவுக்கு நீட் பண்ணியாச்சு. எல்லா சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு. கிச்சனும் நீட் பண்ணியாச்சு. அடுப்பெல்லாம் தேய்ச்சி தொடச்சி வச்சாச்சு. மதியானம் அவங்க அப்பா வந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். தையல் மிஷினில் உட்காந்து தைக்கலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. அது என்றைக்கு தான் முடியும்னே தெரியல.
சாப்பாடு, சாதம், சாம்பார், அவரைக்காய் பொரியல், மற்ற பசங்களுக்கு வச்சு கொடுத்தா கத்திரிக்காய் சோறு கொஞ்சம் கிடக்கு. அதோட லன்ச்சு முடிச்சிட வேண்டியதுதான். மழை பெய்கிற மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் துணியெல்லாம் வீட்டுக்குள்ளே போட்டாச்சுங்க. பாருங்கள், வெட்ட ஆயிடுச்சிருச்சு. ஈவினிங் போல் பார்க் போயிட்டேன் நானும் எங்கள் அக்காவும். நைட்டு வந்து அதே ரொட்டீன் தாங்க. சாம்பார் இருந்துச்சுங்களா, அதை வச்சு ஊற்றி கொடுத்தாச்சு. பாய்.